நீ முதல்ல போட அப்படிங்கிறது அழகுடா. கருப்பனுக்கும் தப்பு இல்லப்பா.
கொம்ப பிடிக்கிறான் பாருங்க.
ரொம்ப பிடிக்கா தம்பி. ஒரு ஆள் பிடிக்காதே, விட்டுறா. ஒரே ஆள் விட்டுறா தம்பி, விட்டுறாத. அவ்வளவுதான் எனக்கு எதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு. ஜெய், அவன் என்ன பிடிச்சவனை விட்டு பிடிச்சி சும்மா இருக்கிறவனை சுத்துறா. ஏப்பா கருப்பா, ஏப்பா கருப்பா, அந்த வீரன் கொடுத்துரு. ஏய், மாட்டின் பேர் கருப்பு, நோண்டி எடுத்துரும் பருப்பு. பாத்துக்கிறேன். ஆனா குடும்பனா ஏன் இவ்வளவு அசால்ட்டுன்னு எனக்கு தெரியல. எந்த ஊர் மரியாதை தம்பி? டேய் என்ன பாடுறா நீ எந்த ஊர்ரா?
மாட்டை கூட்டிட்டு போப்பா. யாரு மாட்டுக்காரர்? யாரு மாட்டை கூட்டிட்டு போப்பா.
ஏன் எழுதி கொடுக்க தெரியாதா? சும்மா சரி, பரிசு மட்டும் போட போர் வாசிக்காரன்னு சொல்லிடுறாங்க, எதுவுமே எழுதி கொடுக்குறாங்க.
இது ஒரு காமன் நேரம் நான் வரேன்.
ஏப்பா கருப்பா, ஏப்பா எங்களை வந்து குத்துற? நாங்க என்னப்பா
மாட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு போ. கருப்பு ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, வெளியேற்றுங்க இந்த மாட்டை.
தம்பி மாட்டை அவுக்காதீங்க தம்பி, எச்சரிக்கை.
மாட்டை வெளியேற்றுங்க.
மாட்டை வெளியேற்று பாரு, ராணுவ வண்டி வந்துருச்சியா? அத்தி என்ன ஒரு வண்டி வந்தோன்னு பாக்குது. வீரர்கள் டிக்கே மேல ஏத்துறா, ஓட்டி போட்டு போயிட போகுது. ஆத்தி டிக்கே மேல ஏத்துறான்.
இது பாருங்க, இந்த டீம் அப்படியே விரட்டி விடுங்க. இன்ஸ்பெக்டர் இவங்களை எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
ஏய், ஆமா, எந்த ஊர் மாடுன்னு தெரியல.
ஒருத்தர் கூட யூனிஃபார்ம் இல்ல, ஒருத்தர் கூட உள்ள இருக்கக்கூடாது. எல்லாருமே வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
கண்ணாயிரம் முடித்து கோயில் மாடு. இந்த வெளியே தர தெரியாது உங்களுக்கு. கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் மாடுப்பா, ஒரு கட்டுப்பா. சரி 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 தம்பி, மாடு விளையாடுச்சுன்னா ஏற்கனவே இல்லாட்டி கட்டல. கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் காலம். கண்ணாயிரமூர்த்தி ஐயா சாமி வெளியில போக சொல்லி கேட்கிறேன்.
டேய் அந்த ஆனா தொங்குதுல தொண்டு, அதை மட்டும் லைட்டா அவுத்துட்டு வந்துடுறாய். வெயிலுக்கு கேமரா தெரிய மாட்டேங்குது.
இந்த மாடுபிடி வீரர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி வைங்கப்பா. ஊர் கமிட்டி லெப்ட் சைடு எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி கேட்கறாங்க, தண்ணி வைங்க மாடுபிடி வீரர்களுக்கு.
கத்துனாங்கன்னா விட்டு வந்துரு.
ஏய், யார கை கொம்பு பிடிக்கிறது? தம்பி உள்ள வந்து கொம்பு பிடிக்காதீங்க, தள்ளி நில்லு முத. அந்தரா 45 பேர். பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாதிரி யாருக்குமே பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும், யாருக்கும் பிரைஸ் இல்ல. விருதுநகர் மாவட்டம் விஜய் கரிசல் குளம்
நல்ல மாடு பெரிய மாடா இருக்கு. அங்கயா
பாண்டி.
இப்ப இந்த கேமராலாம் வெளியே போயிடாது. யாரும் மஞ்சள் தட்டை போ, வெளியே போ.
விருதுநகர் மாவட்டம்
இதுல விரட்டி விடுங்க, இவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெட்டி விடுறது, பரிசு கொடுத்தது.
எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க. பூரா கம்ப்ளீட்டா வெளியே அனுப்பிச்சுடுங்க.
திமுக கமுதி முன்னாள் ஒன்றிய செயலாளர் என்ன? என்ன? அதான் இது என்ன பேர் கொடுத்தீங்க? இந்த அட்டையில எழுதுனா எப்படிடா வாசிக்கிறது? என்னடா இது? என்னடா இதுப்பா? ஒரு எப்படி எழுதி கொடுக்குறது? இது என்னது சொல்லுப்பா. என்ன கடைசி பேர் என்னப்பா?
இப்ப மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி வேணா சைட்ல வச்சிருக்காங்க, போய் பிடிங்க.
ஆனா கீனா அத்தா ஆனா கீனா மாடா? ஏன் கூத்து பண்றீங்க? ஆனா கீனா மாடியா? ஆனா கீனா மாடியா? ஒரு நல்ல வேற அர்த்தம் இல்லையா? இந்த பரிசை போட்டு கொடுத்தோம்.
பரிசு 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 வாங்கி.
நெல்லிக்குளம் வீரமணி தேவர் மாடு, மாட்டின் பேர் குட்டக்காரி. தம்பி கருப்பு புல்லட்டு எங்க ஓட்டு பாரு. நீ ஓட்டு இல்லாட்டி அது ஓட்டு, உங்களை ஓட்டணும். கருப்பு புல்லட்டு நெல்லிக்குளம் வீரமணி தேவர் மாடு. அழகுடா ஒரு மொட்டை அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பரா. ஆத்தாடா பெரு கூட்டம் அடிச்சு பறக்க விட்டுட்டா. சிங்கம்டா சிங்கம்டா. மாடு மாடு வெட்டி விடுறது. கை தட்டியா? மாடு எப்படி பிடிக்கலாம் பாரு, மாடு எப்படி பிடிக்கலாம் பாரு. கை தட்டியா?
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க, மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கப்பா.
நெல்லிக்குளம் கந்தசாமி தேவர் மகன் முத்துராமலிங்க மகன். மாட்டின் பேர் மெண்டல். ஐயோ நல்லா இருக்க மாட்டவே பிடிக்க முடியாது. இது மெண்டலா பார்த்து பிடிச்சிருக்காங்க. நெல்லிக்குளம் கந்தசாமி தேவர் மகன் முத்துராமலிங்க மாடு, மாட்டின் பேர் மெண்டல். தம்பி பிடிச்சு கரைச்சி வச்சிடம்னா ஒரு பேனியா. நெல்லிக்குளம் கந்தசாமி தேவர் மகன் முத்துராமலிங்க மாடு, மாட்டின் பேர் மெண்டல். பிடிச்சு கடிச்சு கடிச்சு வச்சிடாம தம்பி, பார்த்து எச்சரிக்கையா பிடிக்க. ஏய் அங்க இருந்த கத்தியெல்லாம் பிச்சிருச்சியா? ஆனா அந்த கத்தியை உருவுங்கடா.
ஆ பாத்து பாத்து.
அடே கப்பா, மாடு வெட்டி விடுறது.
வீரர்களுக்கு கடைசி 10 நிமிஷம். அடுத்த டீம் ரெடி ஆக்கிங்க.
வீரர்களே, அந்த போட்டி கடைசி 10 நிமிஷம்.
காவல்துறை ரெண்டாவது டீம் ரெடியா இருக்கா? எங்க வச்சிருக்கீங்க? ரைட். அந்த உள்ள கிரில்லு கேட்டு யாருமே இருக்கக்கூடாது.
மேல ஒப்படி இருளாயம்மன் கோயில் மாடியா. மாட்டின் பேர் முத்துக்குமாரா. உங்களோட திறமையை பூரா எழுதி கொடுத்துருக்காங்க. மாட்டின் பேர் முத்துராசாவா முத்துக்குமாரா. கடைசியா ஒரு 10 முட்டை இருக்காங்க, அது என்னன்னு தெரியல. தொட்டுப்பா. ஓ என்னாச்சு? ஓ இந்த பெட்டி எங்க நம்ம கொண்டு தானே? ஏன் உள்ள ஓட்டீங்க? மர புல்லட்டு முடிஞ்சா ஓட்டி பாரு.
அங்காளேஸ்வரி இருளாயம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் முத்து இருளையா. தம்பி, ஓ மாட்டுக்கார தம்பி, முத்து இருளையா.
பேக்குள்ள கூட துண்டு இருக்கான்னு
முத்து இருளை.
ஏய், இந்த முன்சீப்ல ஒரு பேக்கு இது இருந்துச்சு ஒரு இடம்.
தம்பி, மாட்டை வெளியேற்றுப்பா, மாட்டை வெளியேற்றுப்பா. டேய், கை நீட்டாத, கை நீட்டா மாதிரியா? கை நீட்டாதப்பா, மாட்டை வெளியேற்றுப்பா.
இப்ப கயிறு போட்டுப்பா, ரொம்ப நேரம் ஆகுது பாரு மாடு.
தம்பி, கயிறு போட பரிசு வாங்கிட்டு போப்பா, கயிறு போட.
அடுத்த மாட்டுக்கு அலோவ் பண்ணுங்க.
அது உள்ள உள்ள இருக்கு.
மாட்டுக்காரர் உள்ள போய் கயித்தை போட்டு மாட்டை வெளியே எடுத்துட்டு வா.
ஜல்லிக்கட்டுல வந்து நொறுக்கு மாட்டா அங்க உள்ள இருந்த ரெண்டு பெட்டியை நொறுக்கி விட்டுறான். மாட்டுக்கார தம்பி, கைத்த போட. உன் மாடு அண்ணன் போஸ்ட் பரிசு கொடுக்குறப்பா நாங்க. உன் மாடு அண்ணன் போஸ்ட்.
அண்ணே, இவர் போட்டோ எடுக்கிறதாடா.
தம்பி.
போட்டோ எடுக்கிறடா.
தம்பி, கயிறு போட்டா பரிசு கொடுப்பாங்க, இல்லாட்டி பரிசு இல்லையா? விழாக்குழு உத்தரவு.
கீழே இறங்குங்க.
கயிறு போடுங்க. ஏய், அது உன்னை என்ன வந்துச்சு? சும்மா வந்து போடு.
கூட்டிட்டு போப்பா, மாடை கூட்டிட்டு போ.
டேய், டேய், தம்பி, நீ ஏன்டா இப்படி பண்ற? அது உன்னை ஒண்ணுமே செய்யாது. உன்னை தெரியுது அதுக்கு அண்ணன்.
சேதுபதி.
தம்பி, அண்ணா, தம்பி கூப்பிடுறேன். நான் அப்படி கூப்பிடுறேன். அதை பிடிக்காதப்பா. நான் அப்படியே பிடிச்சிட்டு போ சாமி. பிடிச்சிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ. போ. உன் மாடு அண்ணன் போஸ்ட்.
பாப்பா, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிப்பா. ஏய், மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
புளியாங்காடு கோட்டை கருப்பு மாடு. சுத்து மாடு, புடிச்சு பாரு.
டேய்,
நம்மள ஒரு சுத்துற பேர் போடுங்க.
இதோட முடிஞ்சுமா?
புளியாண்டார் கோட்டை கருப்பு மாடு, சுத்து மாடு, முடிஞ்சா பிடிச்சு பாரு.
இல்ல, மதியம் ராணல் ஃபங்க்ஷன் இருக்கு. அப்படியா? சாப்பிட்டீங்களா?
ஒரு சுத்துறாக்கள் ஏற்கனவே இல்லாட்டி பேனு. புளியாண்டார் கோட்டை கருப்பு மாடியா. அருமடா, அருமடா, அருமடா. என்னடா நடக்குது சார்? இந்த மாட்டுக்கு ஏற்கனவே இருப்பான். பிடிப்பா. மாடு வெட்டி விடுற ஏற்கனவே இருப்பான். பெரும்பட்டி செந்திலம்மன் கோயில்.
ஹலோ,
இல்ல என்ன அது மாவீரன் மணிக்கானை தம்பிகள் மாடுப்பா. PKM கருப்பு மாடு. அண்ணே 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 இந்த அண்ணே தம்பி இந்த பின்னாடி இருக்கிறவங்க கூப்பிடுங்க. எல்லாருமே மண்ணு மாதிரி இருக்கீங்க. அப்படி இருக்க. இது எந்த ஊர் மாடு இருக்காது. இந்த சிட்டா ஒண்ணுது போறப்பா. மாவீரன் மணிக்கானை அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது.
ஐயா
காசு கொடுத்து காசு கொடுத்து விருதுநகர் மாவட்டம் நந்தகுளம் பூசாத்தவர் மாடு. மாட்டின் பேர் கோளாறு. அட சண்டால பாக்கணும். மாட்டின் பேர் கோளாறுப்பா. அதுக்கு ஒரு கட்டிலுப்பா தம்பி. மாட்டின் பேர் கோளாறு. ஏன் ஆத்தி ரெண்டு கடப்பாரு.
ரெண்டு பேர் பிடிக்காத.
கை ஆளுடா ஆளுடா கை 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 நெருங்குடா. ஓகே ஆத்தி வீரர்களே. டேய் மாட்டின் பேர் கோளாறு. ஆளுடா ஏன் ஆத்தி வீரர்களே. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. ஏய் டிக்கி மேல ஏத்துறா, டிக்கி மேல ஏத்துறா. இதெல்லாம் ரெண்டு கடப்பாரு. வீரர்களை எச்சரிக்கை. மாட்டுக்கு ஏற்குள்ளாரியா கட்லு பண்ணி கட்லு இல்ல ஏற்குள்ளாரு. தம்பி விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். அழகுடா அழகுடா விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். காலை கிட்டி ஓட்டுறது, காலை கிட்டி ஓட்டுறத ஒரு சுத்து சுத்திட்ட தம்பி. விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடு வர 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 சிங்கம்டா. மாடு சூப்பர், மனுஷன் சூப்பர். மாடு அருமையான மாடியா.
சரியான மாடை போட்டு
கொண்டு போறேன் தம்பி. மாடுக்கிற தம்பி. ஏய் அதான் மாடு வரேன். பரிசு வாங்கி போடு.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
விருதுநகர் ஆடுபட்டி சாம்பல் என்ற கருப்புசாமி தேவர் மாடியா.
ரெண்டு பேருக்கு
மாட்டின் பேர் பேட்டா. ஒரு பெண் போடு, ஒரு பெண். விருதுநகர் மாவட்டம் ஆடுபட்டி சாம்பல் என்ற கருப்பணசாமி தேவர் மாடு. கருப்புசாமி தேவர் மாடு. மாட்டின் பேர் பேட்டா.
ஏ சாப்பிடலா?
தம்பி மாட்டின் பேர் பேட்டா, அது போடுது ஓட்டா. எச்சரிக்கை. அழகுடா அழகுடா அழகுடா. Super super. மாடு வெட்டி விட்டு தம்பி. இங்க நீங்க லூஸ் ஆயிட்டீங்க. தப்பு. எல்லை கூட போனா எல்லை கோட்டுக்கு போகணும். கோச்சுக்கிறாங்க. எல்லை கோட்டு போற மாட்டுக்கார வீட்டு போ.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
பரிசு வாங்கிட்டு போ. எம் புளியங்குளம் கருப்பசாமி மகாரா பொன்னரசு மாடியா.
மாட்டுக்காரர்
பொன்னரசு மாடு ஒரு ஃபேனு. மாடு வெட்டி விட்டுறது.
என்ன மாடா? அடுத்த மாட்டு பரிசு பேன் கொடு.
புளியங்குளம் கருப்பசாமி மகாரா ஆர் பிச்சை மாடியா.
ஒரு ஃபேனு புளியங்குளம் கருப்பணசாமி வகைரா ஆர் பிச்சை மாடு. ஒரு ஃபேனு. ஏ அப்பா, சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை. விட்றா தம்பி. அருமை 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 சூப்பர் அருமை. வர அந்த வேலை கொண்டு வா. மாடு புடி மாடு. இந்த பேச்சு கடைசி 4 மாடுகள். மதுரை மாவட்டம் வர்த்தூர் பட்டசாமி கோயில் காளை. மாட்டின் பேர் கட்டப்பா. தம்பி, மாட்டின் பேர் கட்டப்பா, நீ முடிஞ்சா மாட்டை கட்டுப்பா. மதுரை மாவட்டம் வர்த்தூர் பட்டசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா, நீ முடிஞ்சா கட்டுப்பா. அருமடா, ஒரே ஆள் பிடி தம்பி.
ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத.
ஓ, பேசாம ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். விட்றா தம்பி, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடு. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் தம்பி, இன்னும் 2 மாடு தான் இருக்கு. இந்த பேச்சுக்கு இன்னும் 2 மாடு தான் இருக்கு. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் செல்லா மாடு. மாட்டின் பேர் செல்லா. மதுரை மாவட்டம் வில்லாபுரம் செல்லா மாடியா, செல்லா மாடு. ஏய்,
ரெண்டு பேர், ரெண்டு பேர் பிடிக்கிற மாதிரி. ரெண்டு பேர் பிடிச்சா செல்லாது.
ஏய், ஒரு ஆள் விடுறா, விட்டுறாத, அதனால அப்படியே போ. விட்டுறாத, விட்டுறாத தம்பி, காலை மட்டும் பிடிக்கிறாத. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு பிடிமாடு தம்பி, பார்த்து இறங்குறா. அந்த வீரர் கொடுத்தோம் பற்ற கொடுத்தோம்.
இந்த கடைசி மாடு, இந்த டீமுக்கு இதுதான் லாஸ்ட் மாடு.
இந்த டீமுக்கு இந்த பேச்சு கடைசி மாடியா. விருதுநகர் மாவட்டம்
கமிட்டிக்காரங்க காசு ஊத்தி ஏன்டா
விருத்தகுளம் ராமகிருஷ்ணன் மாடியா.
வீரர், வீரர் வாங்கி.
வழக்கறிஞர் ஆர் ஜீவா, மாட்டின் பேர் மருது. மாட்டின் பேர் மருதியா. விருதுநகர் மாவட்டம் முத்தக்குளம் ராமகிருஷ்ணன் வழக்கறிஞர் ஆர் ஜீவா மாடு. மாட்டின் பேர் மருது.
வழி விடுப்பா, எல்லாம் வழி விடு.
ஒரு பேரு. தம்பி, மலமல மாடு. தம்பி, தம்பி, அடுத்த டீம் ரெடியா இருங்க. இந்த பேச்சு இந்த மாட்டோட முடிஞ்சுச்சு. அடுத்த டீம் உள்ள ரெடியா இருங்க, லேட் இல்லாம உள்ள வரணும். விருதுநகர் மாவட்டம் வடத்தக்குளம் வி ராமகிருஷ்ணன் மாடு. மாடு வெட்டி விட்டது.
ஸ்டாப் பண்ணுங்க.
லாக் பண்ணுங்க.
லாக் பண்ணு. டீம் மாத்துங்க, உள்ள வா, அடுத்த டீம் உள்ள வா.